கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எண்ணங்கள்லாம் எப்போ எழும்புதுன்னா தான் அதை கட்டுப்படுத்துறது கற்றுக்க முடியும். முதல்ல எண்ணங்கள் எழும்புகின்ற காரணங்கள் என்ன அது தெரிஞ்சிச்சானா கட்டுப்படுத்துறது ஈஸி. ஒரு குதிரை எப்படி ஓடுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. எப்படி அப்படின்னா அது காலுங்களை முன்னங்கால்களையும் பின்னங்கால்களையும் தாவுது. தாவும்போது முதுகு தண்டில் நம்ம உட்காந்துக்க முடியும். ஆனால் முதுகு தண்டு அப்படியே தான் இருக்கும். தாவும்போது என்ன ஆகும்? ஒரு ஷேக் ஆகும். அப்போ அது அப்படி போகும்போது நம்ம பாரத்தை அதால் தாங்க முடியாது ஷேக் ஆகும்போது. அதனால் அது தாவும்போது நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணணும், கற்றுக்குறோம், புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி கண் அதுக்கு கண்டமேனிக்கு போயிடும். அதனால் அதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு கடிவாளத்தை போட்டால் நேராக மட்டும் பார்க்கும், கண்டதெல்லாம் பார்க்காது. ரோப்பை இப்படி போட்டால் இந்த பக்கமும், ரோப்பை இந்த பக்கம் போட்டால் அப்படியும் போகும். இழுத்து பிடிச்சா நின்றோம், லூஸாக விட்டால் ஓடும், தட்டி குத்தா ஓடும், காலை குத்தணும்னா ஓடும். இதெல்லாம் நம்ம குதிரைகளை புரிஞ்சிக்கணும். இப்போ குதிரையை புரிஞ்சுன்னா நம்ம என்ன பண்ணால் கட்டுப்பாட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம், நிறுத்துகிறோம், விசில் அடிக்கிறோம் வருது, இல்லை கூப்பிட்றோம் வருது, பேர் வச்சு கூப்பிட்டுக்கிறோம், அது மேலே ஏறிக்கிறோம், ஓடுறோம், போகிறோம், வரோம். ஒரு குதிரை கையால் கற்றுக்கணும். ஒரு பைக்கு கற்றுக்குறோம், பிரேக்கு, இது ஆக்சிலேட்ரு, இதில் கியர் இப்படி இருக்குது, மேலே 1 2 3 இல்லை கீழே 1 2 3, ஒரு மாதிரி டிசைன் டிசைனாக பைக்கு டிசைனர் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை நம்ம பார்த்தோம், புரிஞ்சுக்கிறோம். இப்போ எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னா எண்ணங்கள்னால் என்னன்னு புரிஞ்சுக்கணும், அப்புறமா தான் கட்டுப்படுத்துறதை பற்றியே. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்டுங்க இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுகிறீங்கன்னா சும்மாங்கிறேன். எதனா யோசிச்சுக்கிறீங்களா? இல்லைங்க, சும்மா தான் உட்காந்து சும்மா உட்காந்துக்கிறாங்களா? ஏதோ யோசிச்சுருந்தானே, இந்த ஏதோ யோசிக்கல, சும்மா தான். அவங்க யோசிக்கிறதுன்னா என்னன்னே புரிஞ்சிக்கல. அவங்க என்ன மிட்டுன்னு தானே இருந்தீங்கன்னா, இல்லை சும்மா தான் உட்காந்துக்கிறேன். எதனா செய்ய முடியும்? என்ன சொன்னாங்க அவங்க? சும்மா இருக்க முடியும் உட்காந்துன்னு நான் எதுவுமே இல்லாமல் சும்மா இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா பொய்யா மெய்யா? நிறைய பேர் சொல்லிக்கலாம். ஏன்னா வெளியே நமக்கு தெரியாது அவர் எண்ணம் இடுறாரா இல்லையா, என்ன மாதிரி எண்ணம் இடுறாரு நமக்கு என்ன பண்ணாது தெரியாது. அதனால என்ன சொல்லலாம், அவரு சும்மா தாங்க உட்காந்துக்கிறேன்ட்டு. நம்மளை தான் மனசுக்குள்ளே திட்டிங்கிறாரு, நமக்கு கேட்குது வரோம் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சின்னு திட்டிங்கிறாரு. அப்படி தானே? சில பேர் பைக்கெல்லாம் ஓட்டும்போது பாட்டெலாம் பாடின்னு போவாங்க. என்ன பாட்டு பாடினீங்கன்னா, நான் எங்கே பாட்டு பண்ணணும், பாடுந்தவங்க தான். எனக்கு அந்த மாதிரி ஆள்லாம் தெரியும். ஒருத்தர் திட்டினே போய் சுடுகாட்டில் விட்டுட்டாரு. நம்ம குடியில் அங்கே கொட்டா போட்டுன்னு உட்காந்துருந்தேன், செம்ம ஸ்பீடு, பைக் எதுவுமே நீட்டாக உள்ளே விட்டார் சுடுகாட்டில். நேராக போயிடலான்னு நினச்சாரா என்னன்னு தெரில.
ஒரு மாலை நேரம் நான் மட்டும்தான் வாக்கிங், அதை அப்போ நடந்து போவேன் குடில் கவனமாக தூக்கி விட்டு என்னங்கன்னா பொண்டாட்டி திட்டி வண்டியை எடுத்து நிற்க வச்சுட்டு சிலிண்டர் எடுத்து வண்டியில் வைக்கிறேங்க நானே. அவர் பொண்டாட்டி திட்டுனுங்கிறாரு, சீரியஸாக திட்டுங்கிறாரு. எப்போ பாரு ஒரு சிலிண்டர் முன்னாடியே பண்ணுறது இல்லை, அவசரம் இல்லை, ஒரு காஃபி குடி இல்லை, இது பண்ணுறது இல்லை, கடைசி நேரத்தில் சொல்கிறா போன சிலிண்டர் குடோன் முட்டை என்ன பண்ணுறது கூட நீங்கள் தான் இது போயிட்டு வா, நீ எல்லாம் ஆம்பளையான வர கேட்குறா அப்படின்னு திட்டுனுங்கிறாரு. ஐயா நிறுத்துங்க, எங்கே இருக்கிறீங்கன்னா அம்மா தான் ப்ரெசண்ட்டுக்கே வந்தார். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர் பொண்டாட்டி திட்டினே வரையார் அவர் அந்த சிலிண்டரை வாங்குறது. நீட்டாக போய் வந்தோம். சரி, இப்போ ஒரு எண்ணம் விட்டாரானா இல்லைன்றாரு. அவர் எண்ணத்தை அவங்க ஒய்ஃபு தன்வசப்படுத்திட்டாங்க. இந்த ஏழாம் அறிவில் பண்ணானுங்களே அந்த மாதிரி இப்படி பார்த்தோன்னா போய் திடீர்னு போய் அவரை கூட சண்டை போகிறது, இப்படின்னு ஒன்று கார் எடுத்து போய் சண்டை போகிறது அப்படின்னு ஒன்று, இதெல்லாம் சாத்தியமாக பாருங்களேன். இப்படிலாம் படம் எடுத்தாங்க நான் உங்களை பார்த்தீங்களா? அப்படியே பண்ண போதி தர்மா அப்படி பண்ணான்னு வச்சுங்களேன், மண் டஸ்ட்டு தூசு எல்லாம் அப்படியே வந்துடும் தனியாக கையில். நீங்கள் அது மாதிரி பண்ணி இனி பார்த்துட்டு போகிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து பெரிய ஞானம் இருக்கணும். அது புத்தர் வரும்போது வம்சத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா பாத்துல இருந்தாக்கா திருவனந்தபுரத்துலேருந்து போவாங்க. நம்ம ஊர் படமாக இருந்தால் காஞ்சிபுரத்துலேருந்து போயிருப்பாங்க. ஒரு புத்தர் தான் ஊர் ஊருக்கு மாறி போவாங்க. கேரளா பாத்துல இருந்தால் திருவனந்தபுரத்துலேருந்து போயிருப்பார், நம்ம ஊர்லேருந்து எங்கேருந்து போயிருப்பார்? காஞ்சிபுரத்துலேருந்து போனார். அந்த பிளட்டு குரூப்பில் வந்தால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஆமாம், இல்லைன்னா சுற்ற முடியாது. டேய் எண்ணம் இடுதலை பற்றி பேசுகிறா அப்படின்னா, இப்போது நீங்கள் எண்ணம் இடுங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டேன், என் எண்ணம் எங்கெல்லாம் போதெல்லாம் போக விடுவேன்னா ஓட விட்டு பிடிப்பேன். எனக்கு தெரியுது என்னன்னு, என் எண்ணம் போகுது, இதை சார்ந்து பேசுது, அதை சார்ந்து பேசுது, அங்கே போகுது, இங்கே போகுது, இங்கே போகுது, இதை பற்றி பேசுது. குதிரையில் ஆரம்பித்து வண்டியில் போய் இப்போ என்ன பண்ணோம், போதி தர்மாண்டம் வந்து கையில் சுற்றிங்கிறோம் அப்படின்னு யாருக்கு தெரியும்னா, அப்போ என் எண்ணங்கள் எனக்கு எண்ணம் எழும்புது, ஏதோ சார்ந்து நகர்ந்துனே இருக்குது, ஒன்றுலேருந்து ஒன்று டைவ் ஆகுது, அப்படியே மாற்றிக்கினே எல்லா பக்கமும் போயினுக்குது, போயினே இருக்குது. எண்ணமே எனக்கு எழும்புத்தே தெரில, சும்மா தான் உட்காந்துக்கிறேன்றான். அவனை என்ன பண்ண முடியும்? அப்போ எனக்கு என்ன எழும்புதுன்னு கண்டுபிடிக்கிறான் பாரு அவன் பெரியார். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு மனிதனுக்கு எனக்கு உள்ளேருந்து எண்ணங்கள் எழும்புது அப்படின்னு புரிஞ்சுக்கிறானே அவனே பெரிய ஆள். அதான் ஏமத்தான். என் இயல்பு எண்ணங்களை எழும்புறது. இந்த எண்ணங்களை ஆற்றுப்படுத்தணும் நியமத்தான். இந்த யோகசானி எட்டிய வேற வேறு மாதிரி நம்ம என்ன பண்ணினே இருக்கலாம், விளக்கம் கொடுத்துக்கினே இருக்கலாம். அப்போது எண்ணம் எனக்கு எழும்புது ஃபஸ்ட்டு, அவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது எண்ணம் எழும்புது, இதை வந்து கட்டுப்படுத்தணுன்றார். ஏன் கட்டுப்படுத்தணும்? நான் எப்படி சொல்கிறது, எப்படி கட்டுப்படுத்துன்ட்டு? குதிரை நீ எங்கே ஓட்டுறன்னு யார் போத்துதே? யாருக்கும் தெரியாமல் நள்ளிரவில் ரகசியமாக காதலியே பார்க்க போகிறேன். குதிரை எப்படி நடக்கணும்?
சத்தமே கேட்கக்கூடாது. போட்டு அமுக்கி தட்டினேன்னா என்ன ஆகும்? சர சரன்னு ஓடும். கூடகத்தெல்லாம் பிடிச்சி நீந்து போயிடும். குதிரை போதோ இல்லையோ நம்ம போயிடுவோம். சில பேர் பைக் ஓட்டுவான், இப்படி ஓட்டுவான் பார்த்துறீங்களா? ஆஃபீஸ்க்கு அவசரமாக போயின்னுக்கிறான், பைக்கை விட வேகமாக போய் நிற்பான். அப்படி ஏன் அப்படி போனால் சீக்கிரமாக போயிடுமா என்ன? அது ஒத்த எப்படி இருந்தாலும் 90 கிலோமீட்டர் தான், அதுக்கு மேலே என்ன பண்ணாது. ஆனால் இவர் எப்படி இருப்பார்? இன்னும் சில பேர்லாங்கிறான் ட்ரெயினில் நடப்பான். நான் பார்த்துக்கிறேன், இல்லை ஃப்ளைட்டில் ஏறின பேர் கூட அந்த அறிவு போகிறது இல்லையா? அது லேண்ட் ஆகி அந்த இது எக்ஸலேட்டர் எடுத்து வந்து அதில் லிங்க் பண்ணி அப்புறமா தான் இறங்கி போக முடியும். வண்டி லேண்ட் ஆகி லேண்ட் ஆன உடனே தான் உடனே சீட் பெட்டு கேட்ட சத்தம் கேட்கும் டக்கு டக்குன்னு. எல்லாம் பெட்டி தூக்கி நிற்பானுங்க. நான் உட்காந்து பார்த்துன்னு இருப்பேன். முன்னாடி ஆள் போவார், நான் பூந்து போயினே இருப்பேன். அவன் பின்னாடி இருக்கலாம் வயிற்று போடணும். நான் என்ன பண்ணுறது? எனக்கு ஏன் பிடிச்சா தான் நான் ஏந்து போக முடியும்? உன்ன மாதிரி ஏந்து நிற்கிறது நானா முட்டா பீஸா? நான் உட்காந்து பார்த்துன்னு இருப்பேன். இந்த மணிகளை ரசிப்பேன் நான். இதை கேட்டு திருந்துவானுங்க நினைக்கிறேன். இந்த மாதிரி சிவ கிண்டல் பண்ணுகிறான், நம்ம என்ன பண்ண முடியாது, லேண்டான உடனே பெட்டி தூக்கி நிற்கக்கூடாதுன்ட்டு இல்லை எல்லாம் நின்றுவானுங்க. இந்த வயசானவங்க முடியாதவங்க உட்காந்து இருப்பாங்க. ஏன்னா அந்த லிஸ்ட்டில் தான் வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வயசாயிடுச்சு இல்லை. சில பேர் பெருசாக இருப்பாங்க, சீட்டை விட்டு ஏந்து நிற்க கூட முடியாது. அவங்களாம் உட்காந்து இருப்பாங்க. ஏன்னாக்கா முடியாது. இப்போ என்ன அந்த லிஸ்ட்டில் கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ எண்ணங்களை கட்டுப்படுத்துறதுன்றது எதை பொறுத்துன்னா, நீ செய்கிற செயலை பொறுத்து தான் உன் எண்ணங்களை என்ன பண்ண நீ கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்து. சிந்திக்கிறதும் எண்ணங்களை எழுப்புறதும் ஒன்று தான். எண்ணங்கள் எழும்புதுன்னு ஒன்று புரிஞ்சுக்கின பிறகு எண்ணத்தை எப்படி எப்படி எழுப்பலாம், எதுக்காக எழுப்பலான்றதெல்லாம் புரிஞ்சிங்கன்னா தானாக கட்டுப்பட்டுரும். தானாக கட்டுப்பட்டுரும். எண்ணெய் எழுப்பி நம்ம என்ன சாதிக்க போகிறோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு புரிஞ்சிருச்சானா என்னன்னா அவன் கட்டுப்படுத்துறதுக்கு தனி வித்தை என்னன்னா, நான் என் தேவை எல்லாமே தேவையில்லை தான் இருக்குது. தேவையின் பொருட்டு சிந்திக்கிறேன் அப்படின்னா எண்ணங்களை என் வசப்படுத்தி வச்சுக்கிறேன், தேவைக்காக சிந்திக்கிறேன். இப்போ எனக்கு தேவை என்ன, சத்சங்கம் நடத்துனாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க, கட்டுப்படுத்துறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்றது என் தேவைன்னா அதை சார்ந்து எண்ணங்களை எழுப்பி பேசிக்கிறேன். எண்ணம் எழுப்பாமல் என்ன பண்ண முடியாது, என்னால் பேச முடியாது. இந்த எண்ணங்களை நானாக எழுப்புறேனான்னா கிடையாது, கேள்வி எழுப்புது. வெளியேருந்து ஏதோ ஒரு இன்புட் வந்தோடனே என்ன பண்ணுது, எழுப்பு. பதில் எங்கேருந்து வருது அப்படின்னு என் கூட தான் நான் எல்லா பதிலும் வச்சுக்கிறேனான்னா இல்லை, பரவெளியிலேருந்து வருது. அப்போ ரெண்டுமே வெளியே தான் இருக்குது. நான் என் வேலை என்ன, கம்முன்னு இருக்கிறது. கேள்வி கேட்டாக்கா என்ன எழும்பிக்கும், அதுவே என்ன பண்ணிங்க செயல்பட்டுக்கும். நம்ம என்ன பண்ணலாம், செயல்படலாம். இப்போ நான் தான் என்ன எழுப்புறேன்னா, நான் தான் அதிகாரின்னா எண்ணங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா, நீங்கள் எண்ணம் எழும்புறத ஒன்றும் தெரிஞ்சிக்கவே இல்லை. இல்லை தெரிஞ்சுக்கினீங்கன்னா என்னால் தான் எண்ணம் எழும்புதுன்னு நினச்சிக்கிறீங்க. நீங்களாக ஒரு எண்ணங்களை எழுப்பி எழுப்பி உங்களை நீங்கள் அவமானப்படுத்திருக்கிறீங்க. தேவையில்லாத எண்ணங்களை எழுப்பி நிற்கிறது உங்கள் வேலையாக இருக்குது. அப்போ செயல்படும் போது எண்ணம் எழும்பும், அதை செயல்படுவீங்க. இப்போ எண்ணம் எழும்புது, செயல்படுறீங்க, செயல்பட்ட உடனே எண்ணம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது ஏன் சும்மா நடக்கும்போது நிற்கும் போதெல்லாம் எண்ணம் எழுப்பினுங்கிறீங்க? நிற்கும்போது நிற்கலை, நிற்கிறோன்ற எண்ணம் மறந்துட்டீங்க.
நான் நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்றது என்ன பண்ணிட்டேன், நானே மறந்துட்டேன். ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுகிறேன்னு நான் மறந்துட்டேன், இஷ்டத்துக்கு பேசிக்கிறேன். அப்புறமா நைஸாக கேட்கறது என்ன கேள்வி அது, திரும்ப ஒரு வாட்டி சொல்லுங்க. சமாளித்தல்னு ஒன்று நடக்குது. சமாளிக்கிறதா இருந்தா இல்லை, சமாளிக்கலை, எனக்கு புரிஞ்சிருக்குது, திரும்பவும் அந்த கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும், யார் கை தான் இருக்குது, அப்போ நான் ஒத்துக்கணும், என் எண்ணம் என் கட்டுப்பாட்டை மீறி என்ன பண்ணுகுது, ஒன்று தெரியாமல் வந்தது, இப்போ கட்டுப்பாட்டை மீறி போய் குதிரை இஷ்டத்துக்கு ஓடுது, நான் அசந்து தூங்கிட்டேன். அப்போ எண்ணங்கள் என்னால் ஆனதான்னா வெளியவே இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே வந்து செயல்படுறதுனால எப்போ பார்த்தாலும் எண்ணங்கள் என்ன பண்ணினே இருக்குது, வந்தும் போயின்னு வந்து போயின்னு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுகிறேன், எண்ணத்தை ஓட்டுனுக்கிறேன். வரும்போதே எதுக்கு வரேன்னு கேட்டால் என்ன பண்ணோம், எதுக்கு இதுக்கு எண்ணம், இது ஒரு எண்ணம் எனக்கு ஏன் எழும்புகிறது, யார் கேட்கணும், கேட்டிங்களான்னு கேட்குறேன். நான் கேட்கவே இல்லையே, ஏன் எண்ணத்தை கூட ஒத்தி செய்து கொண்டீங்க? ஜாலியாக இருக்குது உங்களுக்கு எண்ணம் விடுதல் மட்டுமே ஜாலியாக இருக்குது. நிறைய பேர் வாழ்நாள் முழுசும் 60 வயசு வரைக்கும் கல்யாணத்தை பற்றி கற்பனை பண்ணிட்டே செத்துருவான். எண்ணெய் எழுப்பிட்டே படுத்துக்கின்னு எண்ணெய் எழுப்பி நிற்பான், அழகான புருஷன் பக்கத்தில் இருக்கிறான் இல்லை பொண்டாட்டிக்கிறான்ட்டு. ஏன் எல்லாம் வெளியே இருக்குது இல்லை, அவன் உடல் அவனுக்கு என்ன இல்லை, ஜாலியாக இருக்குது. நிஜமாக போய் வாடுறது கஷ்டமாக இருக்குது. சிம்ரனை பார்த்து கற்பனை பண்ணிட்டு ரொம்ப ஈஸி, கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டம். ஒத்துப்பாங்களா என்ன? ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கான தகுதிக்கு தான் நமக்கு முடியாது. அப்போ எது ஈஸி? எண்ணம் விடுதல் ஈஸி. அதனால் என்ன பண்ணிக்கலாம் நானே, ஆமாம், காலத்துக்கும் எண்ணம் விட்டுனே இருக்கலாம். அதை பற்றி இதை பற்றி இதை பற்றி ஒன்றும் எழுந்து எதையும் எந்த ஆணி கேட்டாலும் உட்காந்து எண்ணம் விட்டுனே இருக்கலாம். இப்போ எண்ணம் விட்டுனே இருக்கிறவன் என்ன ஐடியா சொல்கிறான்னா, அதெல்லாம் எண்ணம் இடலன்றான். எண்ணம் இல்லைன்னா செயல் பண்ணணும் தானே, எண்ணம் இடணும் இல்லைன்னா செயல் பண்ணணும். நான் எண்ணம் இடலை அப்படின்னு உட்காந்துக்கிறான் ஒருத்தன். எதுக்குன்ற நான் எதுக்கு உட்காந்துக்கிறான்? எண்ணம் இல்லாமல் ஒருத்தர் எதுக்கு உட்காந்துக்கிறாரு? அது வாரம் பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறாரு எண்ணம் இடாமல். எண்ணம் இல்லைன்னா என்ன இருப்ப? தூங்கிட்டு இருப்ப, கீழே விழுந்துருவ. அதுக்காக பத்மாசனம் போட்டு உட்காந்துக்கிறான். தூங்குவான், எண்ணம் விடுவான், தூங்குவான், எண்ணம் விடுவான். கேட்டால் தவம் பண்ணுறான்னுவான். எதனா பிரயோஜனம் உண்டா? எதனா பிரயோஜனம் உண்டா? உட்காந்து நீ பாட்டுன்னு ஏதோ ஒரு உட்காந்த ஏதோ ஒன்று யோசித்த, ஒன்றை மட்டுமே எண்ணமிட்டு இருந்த, சிவாய நமமே சொல்லி நின்ற, கொஞ்ச நேரம் சிவாய நம்ம மட்டுமே சொல்லி லயிச்சு போனேன், மனம் அமைதியாயிடுச்சு, எண்ணமிடுதல்னு ஒன்று புரிஞ்சிச்சு. ஓ, ஒரே வார்த்தையில் இருந்தால் நம்ம எண்ணம் இடாமல் இருக்கலாம்னு ஒன்று புரிஞ்சிச்சு. நடந்துன்னு போயின்னு வந்துன்னு சிவாய நமன்னு இரு, செயல்பட்டுன்னு இரு, செயல்படும்போது செயல்படு. அதானே தவத்துக்கு அழகு. அங்கேயே உட்காந்துக்கிற 6 மாசமா, 1 வருஷமா, 10 வருஷமா, 5 வருஷமா தவம் பண்ணுங்கிற. 10 வருஷமா தவம் பண்ணுனா என்ன அர்த்தம்? அவனை ஏமாத்தினுக்கிறான் 10 வருஷமா. ஒரு ஊரில் தெரிஞ்சுன்னு வர விஷயத்த 10 வருஷம் 12 வருஷமா உட்காந்துன்னு என்ன பிடிக்கிட்டாரு அவரு? அது ஒரு நம்ம சொல்லிக்கிட்டு ஒரு 15 வருஷமா தவம் பண்ணிக்கிறாரு, இளநீர் மட்டும் சந்தில் வாங்கியிருந்தாரு.
என்னடா இது, கீழே விட்டு கடவுள் கூட கண்டோம் பேசவும் வரலும். என்னடா கடவுளை கண்ட நீ? கையில் பிடிச்சி ஏதுற கடவுள் பார்த்தியா என்ன? கைக்கு உன் கையை பிடிக்குதுன்னா அதுக்கு என்ன இருக்கணும்? கை இருக்கணும். அப்போ கடவுள் கைக்குதா? அறிவு கட்ட முன்ன பேசுறது கேட்குறானுங்களே. எதை வேணா சொல்லலாம். நம்ம ஜாதி இல்லை, நம்ம அண்ணன், நம்ம ஜாதிக்கார், நம்ம ஜாதிக்கார் சாமியார் ஆகிறார் இல்லை, இல்லை நம்மள மாதிரி சைவம் சாப்பிட்ற ஒரு சாமியார் ஆகிட்டுக்கிறார். ஆமாம், அவர் வெந்த சோறு மட்டும் சாப்பிட்டு விதி வந்தால் சாப்பிடுவார். என்ன ஏன் கட்டுப்பாட்டுக்கு வரல? நேர்மை இல்லை. என்ன இல்லை? நேர்மை இல்லை, செயல் துணிவு இல்லை, செயல் பண்ணணும்னு நினைக்கல, எண்ணமிட்டுனே இருக்கலாம் பார்த்துக்கா. ஆமாம், அப்போ செயல் துணிவுன்னா அப்போ எண்ணமிடுதலில் பெரிய தந்திரங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் எண்ணமிட்டே பொழைக்கிறது எப்படின்னு வர யோசிக்கிறீங்க. அதுதான் அம்மா சிம்ரானையோ இல்லை யாரோ நான் சிம்ரான் கிட்ட தான் நாளை அவங்க வந்து சிம்ரான் எதனா கோவப்பட போகிறாங்க. நான் சிம்ரான் சினிமா நடிகரை சொல்கிறேன். யாரோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு யாருன்னா சிம்ரான் தாங்க. நான் சிம்ரான் அப்படின்னா ஒருத்தர் சொல்லுவ திரும்ப மீச்சு வச்சிங்கன்னு அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம், ஒரு நடிகர், இப்போ நடிகை பேரை சொல்லுங்கிறீங்கன்னு வச்சுக்கோ, தப்பு தானே. இப்போ கற்பனை பண்ணி ஜாலியாக இருக்குது, ஃபக் பண்ணி முடிச்சிட்டிங்க, எண்ணம் விட்டுனுங்கிறீங்க. இப்போ செயல் பண்ணுறீங்களா எண்ணம் விட்டுனுங்கிறீங்களா? செயல்படுறீங்களா எண்ணம் விட்டுனுங்கிறீங்களா? ஃபக் பண்ணுற மாதிரி எண்ணம் விட்டுனுங்கிறீங்களா? அப்போ செயல்படலையா? சமன் ஏன் வந்துச்சு வெளியா? ஏன் வந்துச்சு? என்ன தானே இருந்த நீங்கள்? எண்ணம் மட்டும்தான் உடம்பு அதை கூட ஒத்திசைவு கொண்டுக்குது. எண்ணம் மட்டும்தான் என்ன பண்ணுது? உங்கள் உடம்பு ஒத்திசைவு கொண்டுக்குது, நரம்பு தளர்ச்சி வரும், உடம்புக்கும் மனதுக்குமான ஒரு லீடு கட் ஆகிடும், லூஸ் ஆகிடுவேன். ஆமாம், எண்ணத்தில் தானே அதிகம் நடந்து, எல்லாம் எண்ணத்தில் தான் இருந்துக்குது. இப்போ எண்ணத்தை பண்ண அது உள்ளே போன அது கூட்டம் போயிடுச்சு. கம்மா எனக்கு தேவை இருக்குது, உடம்புக்கு தேவை இருக்குது, இப்படியே நீ இரு, எழுந்து மட்டும் போய் எவனையும் பார்க்காத, எவனையும் பார்க்காத, இப்படியே சார். தனினே என்ன பண்ணுவோம் வாழ்நாள் முழுசும் என்ன பண்ணாரு? அதெல்லாம் கஷ்டம் ஜி, எல்லாம் கஷ்டம் ஜி, கஷ்டம், எல்லாம் கஷ்டம், எதுவுமே பண்ண மாட்டேன், கஷ்டம் ஜி, கஷ்டம், எண்ணமிட்டுனே இருப்பேன். எதை சார்ந்தே எனக்கு தெரியாது. Not only sex. சில பேர் சாமியை அடைஞ்சிட்ட மாதிரியே எண்ணமிட்டுன்னு இருப்பான். அப்படியே அனுமான் வந்து அவரை கூட பேசுவார், கட்டிலேருந்து துள்ளி குதிப்பான், அப்படியே சோத்து மேலே ஏறி உட்காருவான். அம்மா அவனுக்கு ஒரு கூட்டம் வந்துடும், அம்மா ஆஞ்சநேயர் வந்து இறங்குவார், இப்படி வச்சுப்பான் ஆயம் அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டாருன்னு இவன் நினச்சிப்பான். எண்ணத்தின் உச்சம் அதுன்னு உனக்கு தெரியாது, லூஸ் ஆகி கிராக் ஆகி எப்படி அங்கே சமன் வெளியே வந்து அதே மாதிரி உனக்கு ஆஞ்சநேயர் உள்ளே வந்துட்டார், குதிப்பான். தேவி வருவா, தேவன் வருவான், முருகர் வருவார். ஒரு முருகர் எத்தனை நேரத்துக்கு வருவார்? கேட்கவே மாட்டீங்க. ஆமாம், இங்கே ஒரு முருகர் டான்ஸ் ஆடினு இருப்பார், இன்னொரு இடத்துல ஒரு முருகர் டான்ஸ் இருப்பார். இந்த முருகர் இங்கேயே அங்கே இருக்கிறாரா கேட்பீங்க. இதெல்லாம் காரணம் என்ன? எண்ணமிட்டு எண்ணமிட்டு நான் உன்னதமாயிட்டோம் புனிதமாயிட்டோன்னே இருக்கலாங்கிறான். லாங் நைட்டி போட்டுன்னு வந்துடுவான்.
என்னான்ட்டு இதெல்லாம் எதோட வெளிப்பாடு? இதெல்லாம் செயல்படாமல் எண்ணங்களால் மட்டுமே தன்னை உயர்வாக நினச்சிக்கின்னு பேசினுக்கிறான். நீங்களும் என்ன பண்ணிக்கிறீங்க? அதை கேட்டுனுக்கிறீங்க. மேபி நான் கூட அப்படி இருக்கலாம். நீங்கள் என்னை பார்க்கணும். ஒரு கால் நான் வெறும் எண்ணம் மட்டும் இட்டுக்கின்னு நான் பெரிய ஆளுன்ற மாதிரி நினப்பில் மட்டுமே வந்து பேசிக்கிறேன்னா, இல்லை சும்மா வந்து நான் பேசுகிறேன்னா கிட்ட வந்து பார்த்துட்டு நம்ம காலைல ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கி அது வந்து பேச முடியுதுன்னா எப்படி முடியுது? எப்படி முடியுது? எண்ணங்கள்லாம் வெளியே இருக்குது, எல்லாம் வெளியே தான். உனக்குள்ள ஒன்றும் இல்லை, டப்பா காலி, சும்மா வச்சுக்க பிளைனாக. அங்கே போனால் அதுவே வருதுன்ற நான். அங்கே போனால் என்ன பண்ணுது? எந்த மாடு புல்லு மேயத்துக்கு எண்ணம் விட்டு போய் மேய்ஞ்சிருக்கும் சொல்லு. இவன் தான் அதுக்கு சொல்கிறான், இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ட்டு. எந்த மாடுனா சொல்லிச்சா அக்கறை பச்சைன்னு. நானும் பார்த்தேன், இங்கே பச்சை இருந்தால் இது விட்டு அங்கே போவோமானா கிடையாது. நுனிப்புள்ளாக மேய்ஞ்சின்னு போய் நிற்கும் ஸ்டைலாக. அது ஒரு அழகு அதுக்கு. ஏன்னா ஜோடி மாடு இருந்தானா அதை கூட போவோம், இல்லைன்னா ஜோடி இருந்தால் அதை விட்டுட்டு தனியாக வந்துடும். இதுங்க சாப்பிட்டுக்கு நம்ம தனியாக வந்துடலான்னு. அப்போது அது ஒரு புத்திசாலித்தனத்தோட அது அது வாழ்ந்து நிற்கும். இந்த மனுஷன் எப்படிங்கிறான்? எண்ணம் விட்டுறதே வேலையை வச்சுக்கிறான். கட்டுப்பத்துறது என்ன இல்லை. இவ்வளோ கதை சொல்லிட்ட பேருக்கும் கட்டுப்பத்தாமல் எண்ணத்தோடவே வாழ்ந்துட்டு போனால் யார் பிரச்சனை? யார் பிரச்சனைங்க? அவங்கவுங்க பிரச்சனை தான். இது கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் தனியாக நான் சொல்ல வேண்டியதில்லை. செயல்படு, எண்ணமிடு, என்ன பண்ணு, செயல்படு. செயல்பட்டால் எண்ணம் போயிடும். செயல்பட மாட்டேன்றியே, ஆஹா நான் செயல்பட மாட்டேங்க. ஆனால் செயல்படாமல் சம்பாதிக்கிறது எப்படி? ஏன்னா நான் கூட செயல் கம்மின்னு நினச்சிக்கிறான். ஒரு சாமியாராக வந்தாருன்னா சும்மா வந்தார், சத்சங்கம் நடத்தினார், பணம் வந்துடுது, நம்மள என்ன இல்லலாம் சாமியாராக இல்லலாம். சாத்தியம் இல்லைங்க, சாத்தியம் இல்லை. என் செயல்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் செயல்படுறதுன்னா என்ன இல்லாமல் ஆகிறதுக்கு செயல்பட்டவன் நான். எண்ணமே இல்லாமல் ஆகிறதுக்கு சரி, ஒரு ஒரு நூலையும் படிச்சுட்டு அதுலேருந்து தெளிவான விஷயத்தை மட்டும் எடுத்து உள்ளே வச்சுன்னுக்கிறேன். படிக்காமலாம் நான் வந்து இங்கே பேசலை. அப்போ பேசினா பார்த்தேன், புரிஞ்சுக்கினேன், தெரிஞ்சேன். அதனால் என்ன பண்ணுறேன், நான் என்னால் பேச முடியுது. திடுதிப்புன்னு ஒன்று வர்றது இல்லை. செயல்பட செயல்பட செயல்திறன் அதிகமாக அதிகமாக அதில் நீங்கள் மாஸ்டர் ஆகுறீங்க. எந்த வேலை செஞ்சாலும், நாங்கள் நீச்சல் வீரராக இருக்கலாம், ஓட்டப்பந்தய வீரனாக இருக்கலாம், டைப் பண்ணுறவராக இருக்கலாம், சாஃப்ட்வேரில் இருக்கலாம். நீங்கள் அதில் மாஸ்டரேட் ஆகுறீங்க, செயல்படுறீங்க. செயல்படுறதுக்கான எண்ணமும் எண்ணத்துக்காக செயல்படுவதும் அழகு. விட்டு விட்டு வெறும் எண்ணம் விட்டிங்கன்னா செயல்திறன் இல்லாமல் ஆகி வெறும் எண்ணம் மட்டுமே இட்டுன்னு இருப்பீங்க. ஆல்மா மோகினி வருவா அப்படின்னுவீங்க. ஆல்மா டாக்டர் ஹாஸ்பிட்டலில் இருப்பார், உன்னை வந்து இப்போ இதில் பைத்தியக்கார விடுதியில் சேர்த்து வச்சுட்டு இருப்பான். தெரியாது, சங்கிலி போட்டு கூட கட்டியிருக்கலாம். ஏன் எண்ணத்தின் உச்சம் என்னவாயிடான்?
என் கட்டுப்பாட்டு மீறி போயிடும். எண்ணங்கள் உங்களை கூட்டின்னு போயிடும். வெளியே இருக்கிறதுனால, எண்ணங்கள் வெளியே இருக்கிறதுனால உன்னை வெளியே கூட்டின்னு போயிடும். அதுங்க என்னென்ன எண்ணங்க தான் அதுங்கெல்லாம் உன்னை பிடிச்சி ஆட்டின்னு இருக்கும். ஏன்னா பேய் பிசாசு பில்லி சூனியெல்லாம் வெளியே தாங்குது. இந்த எண்ணமாக சுற்றிங்குது. நீங்கள் தெளிவாக இல்லாத வரைக்கும் உங்களுக்கு அது தெளிவானது உனக்கு வராது. ஸோ கேடு கெட்டதெல்லாம் நினச்சினே இருந்தீங்கன்னா உனக்கு என்ன ஆகிடும்? கேடு கெட்டதை கூட ஒரு தொடர்பாகிடும். ஆனால் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணு இருப்ப, நீ கேடு கெட்ட சிந்தனையோடவே சுற்றின்னு இருப்ப. உன் தேவைன்னா என் தேவைக்கு நான் என்ன செய்யணும், அது அடைவது எப்படி, தேவைன்னா அதுக்கு எண்ணமிட்டால் சரி. அதர்வைஸ் நீங்கள் எண்ணமிட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஸோ உங்கள் எண்ணத்தை என்ன பண்ணா, உங்களை சார்ந்து உங்களை வழிநடத்துறதுக்கு, உங்கள் செயல்திறனை மிகுதியாகிறதுக்கு தான் நீங்கள் உங்கள் எண்ணம் எண்ணம். வெறும் எண்ணமே எட்டுன்னு இருந்தீங்கன்னா சோம்பேறியாகவும் முட்டாளாகவும் அசிங்கமானவனாகவும் ஆயிடுவீங்க. அறிவாளின்னு இந்த உலகம் கூட சொல்லியிருக்கலாம். நீங்கள் வாழ வெட்டி தான். நிறைய சாமியாருங்கெல்லாம் வாழ வெட்டிங்க தான். அதான் என்னை பார்த்து நிறைய பேர் வைத்தியசல் படுறானுங்க. பொண்டாட்டி உடக்குறான், புள்ளி உடக்குறான், நல்லா வசதியாகிறான், ஜாலியாகிறான், சாமியார்னு வர சொல்கிறான். நீங்கள் முட்டா பீஸை பார்த்துட்டு நீங்கள் ஏமாந்தது உங்கள் தப்பு. அசல் பீஸை பார்த்தவொன்னு உங்களுக்கு ஒத்துக்க முடியல. இதுதான் உங்கள் பிரச்சனை. நீங்கள் பார்த்த பீஸெல்லாம் முட்டாள்னு என்னால் தைரியமாக சொல்ல முடியும். கிட்ட வந்துட்டு இதில் இங்கே பேச முடியாது. பப்ளிக்கில் என்ன பண்ண முடியாது, நான் இதை பேச முடியாது. நீ எந்த சரியான பீஸை பார்த்தே சொல்லு, அந்த சரியான பீஸோட தப்பை நான் சொல்கிறேன். ஆனால் பப்ளிக்கில் வேணாம், பணத்தை கொடுத்துட்டு கேளு. நான் சொல்கிறது, நம்ம வெளியே போய் யாருன்னா பேசணும்னா, ஜாதி தலைவர் தப்புன்னு சொன்னால் ஜாதிக்காரங்களாம் என்ன பண்ணுவானுங்க? கோழி பிடிப்பானுங்க, அடிக்க வருவானுங்க, சாவச்சிருவா வச்சுருவானுங்க. ஏன்? ஜாதி மேலே இருக்கிற வெறி, ஜாதி தலைவர் மேலே இருக்கிற பற்று நம்மளை என்ன பண்ணுவான் தெரியாது. அதனால் எண்ணம் இடும்போது என்ன பண்ணுங்க, கவனமா நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.